ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக ஆச்சரியமான நிகழ்வுகள் நடக்கும் என்று கருதக்கூடிய விதத்தில் 2025 ஜனவரி மாதம் 13ஆம் தேதியில் இருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் பெரும்பான்மையான சக்தி வாய்ந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் வளர்ச்சிகளும் நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படுகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகவும் சாதகமான அமைப்பில் கிரக நிலைகள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிர பகவானும் சுக்கிர பகவானின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானும் சேர்க்கை பெற்று கர்மஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். இந்த நேரத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி மிகவும் பலமாக ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். எனவே உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை பலமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பயணித்துக் கொண்டு வக்ரநிலையின் கடைசி காலகட்டத்தில் இருக்கிறார். இந்த மாதிரியாக பெரும்பான்மையான கிரக நிலைகள் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. கண்டிப்பாக வலிமை வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச்சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாகவும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உருவாகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானம் என்பது பலமான ஸ்தானம் என்பது மட்டுமில்லாமல் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக அமைகிறது என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இந்த வகையில் பார்க்கின்றபோது புதன் பகவானால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் முழுவதுமாக விலகும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் உங்களுடைய மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் திருப்திகரமாக இருக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அறிவு ஆற்றலை புதன் பகவான் அள்ளிக் கொடுப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை எளிதாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த மாதிரியாக அனைத்து கிரக நிலைகளும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம், வியாபாரம், தொழில் என அனைத்திலும் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. நீங்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட எந்தவிதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களின் சாதகமான அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த தருணத்தில் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் உறுதி செய்கின்றன. இந்த மாதிரியாக கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிச்சயமாக சந்திக்க முடியும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மிகவும் பலமாக அவருக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாரத்தில் பிரம்மாண்டமான நற்பலன்களை வாரி வழங்குகிறார். இந்த வார காலகட்டம் மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய பல வாரங்களுக்கு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெறப்போகிறார். என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திற்கான பலன்களை அபரிவிதமாக வாரி வழங்கப் போகிறார். ஏனெனில் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழ இருக்கின்ற sanipeyarchi காலகட்டத்தின் போது சனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்து 11ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். சனி பகவான் பொதுவாக அடுத்த ராசிக்கு செல்வதற்கு 5 மாதங்களுக்கு முன்னதாக அந்த ராசிக்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். எனவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனி வரக்கூடிய சில மாதங்கள் மட்டுமில்லாமல் சில வருடங்களுக்கு மிகச்சிறப்பான பிரம்மாண்டமான அபரிவிதமான நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு கூடுதல் சிறப்பு பலன்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். எனவே உங்களுடைய எதிர்கால அச்சத்தையும் அடித்து துரத்தக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக அமைகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரத்தை சுக்கிர பகவான் மாற்றிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய உடல்காரகரான மனோகாரகரான சந்திர பகவான் இந்த வாரத்தில் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் தங்குதடை இன்றி மிகச்சிறப்பாக நடந்தேறும். பல்வேறு விதங்களான விசேஷ தருணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பன்மடங்கு சந்தோஷங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமான மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக முழுவதுமான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திரஸ்தானம், பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம், 7ஆம் இடமான சப்தமஸ்தானம், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த தருணத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய பஞ்சமஸ்தானம், களத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம் என 3 இடங்களை குருபகவான் பலப்படுத்துகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், காரிய தடைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நன்மைகள் நிறைந்து கிடைக்கும்.
குருபகவான் பார்க்கும் போது கோடி நன்மைகள் கிடைக்கும், கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான விஷயங்களில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் தங்குதடை இல்லாமல் மிகச்சிறப்பாக கை கூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. குருபகவான் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் திருமணம் உள்ளிட்ட மிகச்சிறப்பான நல்ல சுப விசேஷங்கள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இருந்து கொண்டிருந்த திருமண தோஷங்கள் தடை தாமதங்கள் நீங்கி நல்ல வரன் அமைந்து திருமணத்தை மிகச்சிறப்பாக குருபகவான் நடத்தி கொடுப்பார். என்பது மட்டுமல்லாமல் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குருபகவான் ஐந்தாமிடமான புத்திரஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் குருபகவானின் சுப பார்வை காரணமாக நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மன மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் உழைப்புக்கு காரகரான தொழிலுக்கு வேலைக்கு காரணகர்த்தாவான சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு சனி பகவான் பலமாக நுழைகிறார். சனி பகவானின் அமைப்பு காரணமாக வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியாக மிகச்சிறப்பான அபரிவிதமான வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த தருணமாக இந்த வாரம் அமைகிறது. வெகுகாலங்களாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற வாழ்க்கையில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள் பிரச்சனைகள் காரிய தடைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களுக்கு தீர்வு கிடைத்து நல்ல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்வதற்கான அருமையான அற்புதமான வாய்ப்புகளை யோகங்களை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற காரியதடைகள் பிரச்சனைகள் இல்லாமல் மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்ற சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த வாரத்தில் தங்குதடை இல்லாமல் உங்களை தேடி வரும். வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் சிரமங்கள் காரிய தடைகள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி நல்ல முன்னேற்றங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அதீதமான சந்தர்ப்பங்கள் இனிதாக எளிதாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு பகவான் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றை பண தன லாபங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. அவ்வாறான விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தையும் நீக்கி நல்ல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் யோகங்களையும் ராகு பகவான் வாரி வழங்குகிறார். ராகு பகவான் லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான நல்ல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தை கேது பகவான் பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். தான தர்மங்களை இந்த காலகட்டத்தில் கூடுதலாக நீங்கள் மேற்கொள்வதற்கான சிந்தனைகளை அதிகரிக்கச் செய்வார். இந்த காலகட்டத்தில் கேதுவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய சகாயஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து நிச்சயமாக பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் தங்குதடை இன்றி இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக எளிதில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார்.
இந்த வாரத்தில் ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார் என்பதால் பல்வேறு விதங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், தொந்தரவுகள் உள்ளிட்ட மேலும் பல அலைச்சல்கள் நிறைந்த பணிகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான விஷயங்களை எந்த விதமான சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. திட்டமிட்டபடி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். அறிவுக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே எல்லா விதமான பணிகளையும் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுப்பதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் முன் கோபப்படுவதற்கும் உணர்ச்சிவசப்படுவதற்கும் நிதானத்தை இழப்பதற்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்காது. எனவே இந்த நேரத்தில் சிக்கல்களும் சிரமங்களும் உடல்நல ஆரோக்கிய குறைவுகளும் குறைந்து மறைந்து முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை புதன் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முடிவுகளிலும் பணிகளிலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. இந்த வார காலகட்டத்தை நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து தரிசனம் செய்யுங்கள்.